இதாங்க காட்டுக்காரன் தாங்க மிரட்டுறேன். அதே நேரம் ஓட்டக்கூடாது மற்றது. இப்போ நாலு வருஷமாகவே இப்படி இதே தொல்லை பீச்சரவில் எடுத்துக்கிட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டு ஓட்டக்கூடாதுன்னு தொல்லை.
யார் இதெல்லாம் பண்றாங்க?
குண பா பாஜகவை சேர்ந்த குணசேகரன், பழனிவேல் இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதுனால இப்போ நாலு வருஷமாக நான் நான் நிலம் ஓட்டாத, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையில தாங்க.
ஆ ஆ
அதுக்கு மேலே அமலாக்கத்துறையில் E D அனுப்புனது அவங்க தான், எங்களுக்கு வேறு யாரும் எதிர்ப்பு கிடையாது.
சரிங்கய்யா.
அவங்க தான் அந்த ஜாதியை வச்சு போட்டது காரணமே. வேறு யாருக்கும் அந்த மற்றவங்க பக்கத்தில் இருக்கவங்க தான் தெரியும்.
ம்
அவங்க தான் இந்த இதை போட்டு இந்த E D போட்டிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
ஐயா, அந்த பிஜேபிக்காரர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏதோ நிறைய சட்டவிரோதமா இந்த செல்லாத நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் எல்லாம் மாத்தி கொடுத்துருக்கீங்க நிறைய பேத்துக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஐயா.
ஆ ம் அந்த தொழிலுக்கே நான் போகிறது இல்லைங்க. என் நோட்டே ஒரு நான் பத்தாயிரரூபா இருந்தது, வேறு ஆள்கிட்ட வந்து ஆயிரரூபா கொடுத்து நான், ஏன்னா நான் அக்கௌண்ட் இல்லை எனது ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லாததில் இருந்தாங்க இந்த ஐயாயிரரூவா நீங்கள் மாற்றி வந்து கொடுத்து நீங்கள் ஐநூறு எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்து மாற்றினேன்.
சரிங்க. ம்
அந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவ்வளோ விவரமாக பேங்க்லேயே எனக்கு அக்கௌண்ட் கிடையாதுங்க.
உங்களை மட்டும் ஏன் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க, என்ன காரணம்?
அந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக, அதாவது நிலம் கேட்டாங்க, நிலம் உங்களுக்கு நாங்கள் விவசாயம் செய்கிறோம், உனக்கு நிலம் ஒன்று எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, நாங்கள் விடுற போது யாருக்கு விற்கிறோமோ அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். அது எந்த வகையில் உங்க நம்ம வாங்கணும், வழி எந்த வழியில் வாங்கணுமோ வாங்கணுன்ட்டு அதுக்கு மேலே தகராறு பண்ணிட்டு போய்.